Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்க் வச்சு மட்டும் வந்து வேலை தராங்க. இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனோட என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
Okay friends, post office G D S நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நோட்டிஃபிகேஷனு. ஆல்ரெடியே வந்து vacancies இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதன்படி வந்து சொல்லியிருந்தாங்க இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது vacancy அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்த் சைடு இருக்கு இல்லையா, சிக்கிம், மிசோரம் அந்த மாதிரி இடத்துலலாம் vacancy இன்னும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து டிலே ஆகுது நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புதுசாக ஒரு லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம் என்ன ஏதுன்ட்டு. அதன்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு உங்களுக்கே கண்டிப்பாக வந்து கடுப்பாக இருக்கும், என்னடா இது மாற்றி மாற்றி டேட் சொல்லின்னு இருக்காங்க அப்படின்ட்டு. எனக்குமே அப்படி தான் இருக்குது. இப்போது இருபதாந்தேதி ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சாந்தேதி சொல்லியிருந்தாங்க, அதுக்கப்புறம் இருபதாந்தேதி மாற்றினாங்க. இருபதாந்தேதி நேற்று ரீஃப்ரெஷ் பண்ணினே தான் இருந்தேன் நானும் உங்களுக்காக அப்டேட் பண்ணுறதுக்கு, எதுவுமே வந்து வரல. இன்றைக்குமே வந்து வரல. பட் இன்றைக்கி வந்து அப்டேட் என்னென்னா அதுதான் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆன்லைனில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பிப்ரவரி பதினாலாம் தேதி வரலும் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? அது எல்லாமே வந்து பண்ணி உங்களுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் வந்து பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு டென்டேட்டிவ் டேட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து vacancy டீட்டெயில்ஸ் தான். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூ மூணு நாள் நாலு நாளைக்கு வந்து vacancy வந்து அப்ரூவல் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிருப்பாங்க. டோட்டல் vacancy எவ்வளோ அப்படின்னு என்ன ஏதுன்ட்டு. இப்போ இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து இன்க்ரீஸ் ஆகுமே வந்து வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும், வேறு வழி கிடையாது. இது மூணாவது டைமாக அவங்க டேட்டு மாற்றி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறோம். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. பிசி எம்பிசிஏ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி அது எப்போ டேட் முடியுது அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அதையும் நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த மாதிரியான உடனுக்குடனான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ப்ரூஃபோட தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். பட் இப்போதைக்கு ஜிடிஎஸ் வந்து கிடையாது. முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் வந்து பார்க்கலாம். அதுக்கு நடுவில் ஏதாச்சும் அப்டேட் வந்தாலும் நான் கண்டிப்பாக ப்ரூஃபோட தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இல்லை, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறனாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையுமே யூஸ் பண்ணி பாருங்கள். சரியா? நம்ம சேனலில் வெப்சைட்டுமே வந்து ஆரம்பிச்சிருக்கோம், casual with B M blogspot dot காம்னு search பண்ணிங்கன்னா அதுலேயுமே நீங்கள் அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.